F thirty five விமானங்களை சவுதி அரேபியாவுக்கு விற்பனை செய்வதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இணங்கி இருக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்கா அவர்களுடைய ஒரு ஃபாரின் பாலிசியாகவே அரபு நாடுகளுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வழங்காமல் இருக்கிறது. குறிப்பாக மத்திய கிழக்கில் இஸ்ரேலை தவிர யாருக்கும் அவர்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஜெட் விமானங்களை வழங்கியதில்லை என்பதுதான் யதார்த்தபூர்வமானதாக இருக்கிறது. இப்பொழுது ஒரு இறுக்கமான தொடர்பு உண்டாகி இருக்கிறது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கு வழங்குகிற போது இதனுடைய தொழில்நுட்பங்களை ஈரான், சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகள் பெற்றுக்கொண்டு விட்டால் அது ஈரானுடைய இராணுவ பலத்தை அதிகரித்துவிடும், ரஷ்யாவுக்கு மேலதிக பலத்தை கொடுத்துவிடும். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு பாலஸ்தீன இஸ்ரேல் யுத்தத்திற்கு நடுவில் அமெரிக்காவினுடைய அதிபர் மத்திய கிழக்குக்கான ஒரு முக்கியமான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். சவுதி அரேபியா, யுஏஇ, கத்தர் ஆகிய நாடுகளுக்கான மிக முக்கியமான பயணமாக அந்த பயணத்தை அவர் அமைத்துக் கொண்டிருந்தார். இந்த பயணத்தின் போது அமெரிக்காவில் சவுதி அரேபியா கிட்டத்தட்ட மூன்று ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு முதலீடுகளை செய்வதாகவும், அதே போன்று யுஏஇ முதலீடுகளை செய்வதாகவும், கத்தரும் அதற்கு ஈக்குவலான ஒரு முதலீட்டை செய்வதாகவும் ஒப்பந்தங்கள் பேசப்பட்டிருந்ததெல்லாம் நமக்கு தெரியும். இதை தாண்டி கத்தர் அமெரிக்க அதிபருக்கு நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான ஒரு பிரம்மாண்டமான போயிங் விமானத்தையும் அன்பளிப்பு செய்திருந்தது. இதுவெல்லாம் அன்றைய நாட்களிலேயே ரொம்ப பரபரப்பாக விமர்சனத்துக்கு உள்ளான விவகாரங்களாக மாறியிருந்த நிலையில அமெரிக்காவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான உறவுகளில் சற்று தாழ்வு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை சரி செய்வதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மும்முரம் காட்டி வருகிறார். குறிப்பாக அமெரிக்காவிடமிருந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள், ஜெட் விமானங்களை பெற்றுக்கொள்வதற்கு சவுதி அரேபியா பல்லாண்டு காலமான பேச்சுவார்த்தைகளை நடத்தி வந்தாலும் அமெரிக்கா அவர்களுடைய ஒரு ஃபாரின் பாலிசியாகவே அரபு நாடுகளுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வழங்காமல் இருக்கிறது. குறிப்பாக மத்திய கிழக்கில் இஸ்ரேலை தவிர யாருக்கும் அவர்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஜெட் விமானங்களை வழங்கியதில்லை என்பதுதான் யதார்த்தபூர்வமானதாக இருக்கிறது. எஃப் சிக்ஸ்டீன் வகையான விமானங்கள் பஹ்ரைன் உள்ளிட்ட ஏன் பாகிஸ்தான்ல கூட அமெரிக்காவால் விற்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை அமெரிக்கா எத்தனை பில்லியன்கள் கொடுத்தாலும் அரபு நாடுகளுக்கு விற்பனை செய்யாமல் இருக்கிறது. எஃப் சிக்ஸ்டீன் வகையான விமானங்களை விற்பனை செய்யும் போது கூட அமெரிக்கா ஒரு நிபந்தனையை போட்டுத்தான் பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளுக்கும் விற்பனை செய்திருக்கிறது. அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே யுத்தம் ஒன்று ஏற்பட்டால் எஃப் சிக்ஸ்டீன் வகையான விமானங்களை அவர்கள் பயன்படுத்தக்கூடாது. சண்டை வந்தாலே இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில தான் பெரும்பாலும் சண்டை வர்றது. எப்பயாவது பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் இப்ப சண்டை பிடிச்ச மாதிரி சண்டை பிடிச்சிக்கிடுவாங்க. இல்லைன்னா ஈரானோடு ஒரு எல்லை பிரச்சனை அல்லது வேறு ஏதாவது பிரச்சனையை பாகிஸ்தான் உண்டாக்கி கொள்கிறது. இதை தவிர்த்து பெரும்பாலும் இந்தியாவோடு தான் அவர்களுக்கு மோதல் நிலை இருக்கிற போது எஃப் சிக்ஸ்டீன் வகையான விமானங்களை எப்போதும் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது என்பது மிகப்பெரிய விதியாகவே அமெரிக்காவால் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போன்று பஹ்ரைனுக்காக இருந்தாலும் மற்ற நாடுகளுக்காக இருந்தாலும் எஃப் சிக்ஸ்டீன் வகையான விமானங்களை விற்கும் போது நீங்க இஸ்ரேலுக்கு எதிராக இதை பயன்படுத்தக்கூடாதும்பாங்க. சண்டை வந்தாலே அவங்களோட தான் சண்டை வரும் என்னும் போது அவங்களுக்கு எதிராக இதை பயன்படுத்தக்கூடாது என்கிற நிபந்தனையோடு அவர்கள் கொடுத்து வருகிற நிலையில தான் அமெரிக்கா எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை, ஜெட் விமானங்களை எங்களுக்கு தராத நிலையில நாங்கள் இதை தாண்டி சீனாவிடமிருந்தோ அல்லது ரஷ்யாவிடமிருந்தோ இதற்கு ஈக்குவலான விமானங்களையும் இதற்கு ஈக்குவலான ஆயுதங்களையும் பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறோம் என்கிற செய்திகளை சவுதி அரேபியா மிக குறுகிய காலத்துக்குள்ளாக அமெரிக்காவுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. இந்த சூழல்ல தான் எதிர்வருகிற வாரம் அமெரிக்காவுக்கு செல்கிறார் சவுதி அரேபியாவினுடைய பட்டத்து இளவரசர் M B S Mohammed ibn Salman. Mohammed ibn சல்மானுடைய இந்த பயணத்தில் பில்லியன் கணக்கான அமெரிக்க டாலர்கள்ல மீண்டும் முதலீடுகளும் ஒப்பந்தங்களும் ஆயுத பரிமாற்ற ஒப்பந்தங்களும் அமெரிக்காவோடு பேசப்பட இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை சவுதி அரேபியாவுக்கு விற்பனை செய்வதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இணங்கி இருக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மாத்திரம் இணங்கினால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை விற்பனை செஞ்சிட முடியாது. அமெரிக்காவினுடைய மூன்று கட்டங்கள் இருக்கிறது. அமெரிக்க அதிபர் இதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும், அமெரிக்காவினுடைய அதிபர் சார்ந்த அரசு இதற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும், நாடாளுமன்றமும் இதற்கான அனுமதியை கொடுக்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் ஜனநாயக கட்சி, குடியரசுக் கட்சி ஆகிய இரண்டு கட்சிகளுடைய மிக முக்கியமான பிரமுகர்கள் இருக்கிறார்கள். இந்த மூன்று தரப்பினரும் இதற்கான அனுமதியை கொடுக்கிற போதுதான் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை சவுதி அரேபியாவுக்கு அமெரிக்காவால் கொடுக்க முடியும். இந்த நிலையில எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் சவுதி அரேபியாவுக்கு கொடுப்பதற்கு நிகராக சவுதி அரேபியா இஸ்ரேலோடு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும், சுமூக நிலைக்கு வர வேண்டும் என்பதையும் அமெரிக்கா எதிர்பார்க்கிறது என்கிறது வெள்ளை மாளிகையினுடைய தகவல்கள். ஆல்ரெடி அமெரிக்கா சவுதி அரேபியாவையும் இஸ்ரேலையும் இணைத்து விடுவதற்கான பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது. ஆப்ரஹாம் ஒப்பந்தம் என்கிற பெயர்ல மொரோக்கோ, பஹ்ரைன், யுஏஇ ஆகிய நாடுகள் இஸ்ரேலை ஒரு தனி நாடாக அங்கீகரித்து தூதரக உறவுகளை எல்லாம் உருவாக்கி கொண்டது. அமெரிக்காவினுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் முதல் கட்டத்தில் இருந்த நேரத்தில் தான் இதெல்லாம் நடைபெற்றிருந்தது. இப்பொழுது இரண்டாம் கட்டமாக கசகஸ்தானும் ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தில் இணைவதற்கு தயாராக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய நேரத்தில் தான் சவுதி அரேபியா ஆப்ரஹாம் ஒப்பந்தத்திற்கு ஒத்துக்கொண்டு இஸ்ரேலுடனான தன்னுடைய உறவுகளை சுமூகமாக்கி கொள்ளுமாக இருந்தால் சவுதி அரேபியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற செய்திகளை அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இதை தாண்டி சவுதி அரேபியா அமெரிக்காவிடத்தில் பாதுகாப்பு ரீதியிலான ஒரு ஒப்பந்தத்தையும் கோருகிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. ஆல்ரெடி கத்தர் எப்படி சவுதியிடத்தில் ஒரு பாதுகாப்பு உறுதிப்பாட்டை எடுத்திருக்கிறதோ அதே உறுதிப்பாட்டை தான் சவுதி அரேபியாவும் கேட்கிறது. அதாவது சவுதியின் மீது யாராவது தாக்குதல் நடத்தினால் அது அமெரிக்காவின் மீதே தாக்குதல் நடத்தியதாக கருதப்பட்டு அமெரிக்கா அதில் தலையிட வேண்டும் என்பது சவுதி கேட்கக்கூடிய மிக முக்கியமான ஒப்பந்த விதியாக இருக்கிறது. கத்தர் அப்படியான ஒரு ஒப்பந்தத்தை தான் இப்போது செய்திருக்கிறது. கத்தர் மேலே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது நமக்கெல்லாம் தெரியும். கத்தர்ல இருந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களை இலக்கு வைத்து அந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த தாக்குதலை தொடர்ந்துதான் கத்தருக்கு இப்படியான ஒரு உத்தரவாதத்தோடு அமெரிக்க அதிபர் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருந்தார். ஆனால் கத்தர் செய்திருக்கக்கூடிய ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் பாயிண்டே என்னன்னு கேட்டா, அமெரிக்காவினுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஒப்பந்தம் அப்படியே பயணிக்கும். டொனால்ட் ட்ரம்ப் மாறி வேறொரு அதிபர் தேர்வு செய்யப்பட்டுட்டான்னு அவர் நினைச்சாருன்னா இந்த ஒப்பந்தத்தை நாடாளுமன்ற அனுமதி இல்லாமலே, அரச அனுமதி இல்லாமலே அவராகவே ரத்து செய்ய முடியும். அவர் நினைச்சாருன்னா அதை தொடரவும் முடியும் என்கிற ஒரு மைனஸ் அந்த இடத்தில் இருக்கிறது. ஆனால் சவுதி அரேபியா அமெரிக்காவிடத்தில் கேட்கக்கூடிய பாதுகாப்பு உத்தரவாத ஒப்பந்தம் எப்படிப்பட்டது என்றால், அமெரிக்க அதிபர்கள் மாறினாலும் இந்த ஒப்பந்தத்தினுடைய விதிகள் மாறக்கூடாது. அதாவது ஃபாரின் பாலிசிக்குள்ளேயே சவுதியை நாங்கள் பாதுகாப்போம், யார் என்ன தாக்குதல் நடத்தினாலும் என்கிற கோரிக்கையை சவுதி அரேபியா ஃபாரின் பாலிசியில மாத்தணும்னு சொல்லி முன்வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் இது தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவலாக இருக்கிற நிலையில, இப்படியான ஒரு ஒப்பந்தம் நடைபெற்றால் அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கை ஃபாரின் பாலிசியிலேயே மாற்றம் ஏற்படும், மாற்றம் நிகழும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் இஸ்ரேலுடைய இராணுவ பலத்திற்கு இது மிக பெரும் சவாலாக அமைந்துவிடும். ஏன்னா இஸ்ரேல் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, அமெரிக்கா சவுதி அரேபியாவோடு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறது. ஆல்ரெடி இஸ்ரேலுக்கும் அரபு நாடுகளுக்கும் இடையிலான ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தில் யுஏஇ கையெழுத்து போடும் போதே அமெரிக்கா என்ன சொன்னதுன்னா, நீங்க இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிச்சுக்கிறீங்க, இஸ்ரேலுடனான தூதரக உறவுகளை எல்லாம் பலப்படுத்திக்கிறீங்க, ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுருங்க, உங்களுக்கு நாங்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை தர்றோம்னு சொன்னாங்க. ஆனா இந்த நிமிடம் வரைக்கும் யுஏஇக்கு அமெரிக்கா எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வழங்கவில்லை. அதற்கு அவர்கள் சொல்லுகிற காரணம் என்னன்னு கேட்டா, யுஏஇக்கும் சைனாவுக்கும் இடையில ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிற காரணத்தினால எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களுடைய தொழில்நுட்பங்கள் தொடர்பான தகவல்களை யுஏஇ சைனாவோடு பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அப்படி பகிர்ந்து விட்டால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை போன்ற அல்லது அதை விட பவர்ஃபுல்லான ஒரு விமானத்தை சைனா தயாரித்து விடும் என்கிற காரணத்தினால தான் யுஏஇக்கு நாங்கள் கொடுக்கலங்கிறாங்க. இதே வாதத்தை தான் தற்போது இஸ்ரேல் சவுதி விவகாரத்தில் முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. சவுதி அரேபியாவுக்கும் சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஏன் ஈரானுக்கும் இடையில கூட இப்பொழுது ஒரு இறுக்கமான தொடர்பு உண்டாகி இருக்கிறது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கு வழங்குகிற போது இதனுடைய தொழில்நுட்பங்களை ஈரான், சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகள் பெற்றுக்கொண்டு விட்டால் அது ஈரானுடைய இராணுவ பலத்தை அதிகரித்துவிடும், ரஷ்யாவுக்கும் மேலதிக பலத்தை கொடுத்துவிடும், சீனாவுக்கும் மேலதிகமான இராணுவ பலத்தை அது கொடுத்துவிடும். எனவே கடற்படையில் உலகில் நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடிய சீனா அடுத்ததாக விமானப்படையிலும் நம்பர் ஒன் இடத்தை பெற்றுக்கொள்வதற்கு அது வாய்ப்பாக அமைந்துவிடும். எனவே சவுதி அரேபியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை நீங்கள் கொடுக்க கூடாது என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல். என்ன செய்ய போகிறார் Donald Trump? F thirty five விமானங்கள் தொடர்பான ஒப்பந்தம் இம்முறை முகமது பின் சல்மானோடு கையெழுத்தாகுமா இல்லையா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. அப்படி கையெழுத்தாகாத பட்சத்தில் முகமது பின் சல்மானுடைய சவுதி அரேபியா சீனாவையும் ரஷ்யாவையும் இது தொடர்பாக அணுகக்கூடும் என்கிற நிலையில், அப்படி அணுகினால் அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கு இடையிலான உறவு எந்த அடிப்படையில் தொடரப்போகிறது என்கிற கேள்விகளும் இருக்கக்கூடிய நிலையில ஆல்ரெடி சவுதி அரேபியா பாகிஸ்தானோடு ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை செய்து விட்டார்கள். அதற்கான காரணம் சவுதி அரேபியாவிடத்தில் அணு ஆயுதங்கள் கிடையாது, எங்களுக்கு அணு ஆயுதம் தேவை என்றால் நாங்கள் பாகிஸ்தானிடமிருந்து விலைக்கு வாங்கிக் கொள்வோம் என்று ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சொன்ன முகமது பின் சல்மான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல சவுதி அரேபியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டதின் ஊடாக தேவைப்பட்டால் சவுதிக்காக பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடும் என்கிற நிலையை உண்டாக்கி இருக்கிறார். எனவே சவுதி அரேபியாவினுடைய இராணுவ வியூகம் என்பது சற்று வித்தியாசமானதாக இருக்கிறது. என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.